ஆ போயிட்டு வரேன் மகா.
அது யார் வீடுன்னு தெரியலையே. இந்த அம்மாவை வந்து பத்திரிக்கை வைமானா எனக்கு இங்க யாரையும் தெரியாதுன்னு இது வேற நீ போ நீ போன்னு என்னை அனுப்பி விட்டுருச்சு. யார் யாருன்னு வேற தெரியலையே. மாமா வீட்டுக்கு வச்சாச்சு. அது யார் வீடு? இது சந்தோஷ் மாதிரி இருக்கு.
கௌசி,
ஏய் சந்தோஷ், என்னடா இங்க இருந்து வர? மாமா வீட்ல கேட்டேன், நீ என்கிட்ட கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, வேற வீடு போயிட்டேன்னாங்க. இங்க இருந்து வர?
நான் இங்கதான் இருக்கேன்.
ம்ஹும். என்னடா சின்ன வயசுல பாக்கும்போது அப்படி இருப்ப, இப்ப என்னமோ டிப் டாப்பா அழகா இருக்கு.
ம் என்னை பார்த்தா அழகா இருக்க மாதிரியா இருக்கு. நீ வேற.
என்னடா கல்யாணம் ஆயிடுச்சா? குழந்தை ஏதாவது?
ஆமா ஆமா, முழுகாம இருக்காங்க வீட்டுல.
அப்படியா? ம்ஹும். ரைட்டு. மாமா மாதிரியே இருக்கடா நீயும்.
எங்க இந்த பக்கம்?
ஏண்டா ஊர்ல இருந்து வந்திருக்கேன், வீட்டுக்கு வான்னு சொல்ல முடியல, எங்க இந்த பக்கமா? இதான் நீ கூப்பிடுற அழகாடா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல. நீ மட்டும் தான் வந்தியா? அத்தை மாமாலாம் வரலையா?
பையனுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறோம்டா, அதான் சரி பத்திரிக்கை வைக்கணும்னு வந்தேன். அப்பா வேற அவங்க சொந்தக்காரவங்க வீட்டுக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்க போயிட்டாங்க. அம்மா நீ போயிட்டு வாமான்னு, நான் புள்ளைய பாத்துக்கிறேன், நீ போய் எல்லாத்துக்கும் வச்சுக்கிட்டு வான்னுச்சு. ஏன்னா நான் போய் கூப்பிடுறத விட நீ ஏன் போனீங்கன்னா தான் இதுன்னு. நான் இங்க வந்தா இங்க சொந்த பந்தெல்லாம் யார் யாருன்னே எனக்கு தெரியலடா. அதான் மாமா வீடு மட்டும் தானே தெரியும். மாமா வீட்டுல இருந்தா அவரை கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன். கடைசியில மாமா வெளியே போயிட்டாங்களாம், அத்தை மட்டும் தான் தூங்கிட்டு இருக்காங்க. சரி பத்திரிக்கையை வச்சுட்டு வந்தேன். சரி எதுத்த வீட்டுல யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு நிக்கிறேன், நீ வந்த.
இங்கதான் வாடகைக்கு இருக்கோம்.
அப்படியா? சரி சரி.
வெளியவே நின்னு பேசிட்டு இருக்கோம் பாரு. உள்ள வா உள்ள வா.
பூமாரி உமாலாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. உமாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
உமாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? சின்ன வயசுல ஒண்ணுமே தெரியாத பச்சை புள்ள கணக்கா இருப்பா, கல்யாணம் ஆயிடுச்சா? ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தியா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, சொல்லக்கூடாதுன்னு இல்ல. நம்ம சாமியை தான் கல்யாணம் பண்ணிருக்கு.
ஓ சரி சரி. சின்ன வயசுலயே அவன் நோட்டு விட்டுக்கிட்டே தானே இருப்பான். என்ன லவ் மேரேஜா?
நம்மளா எல்லாம் அரேஞ்ச் பண்ணதான்.
சரி சரி. பூமாரி குட்டி எங்க வேலைக்கு போயிட்டாளா?
வேலைக்கெல்லாம் இல்லப்பா, படிக்கிறா.
ஆத்தி பரவாயில்லையே.
சரி வா உள்ள வா. எம்பிட்டு நேரம் தான் வெளியவே நின்னுக்கிட்டு இருப்பா. வா
ஹம், நான் கட்டிக்க வேண்டிய பையன் சின்ன வயசுல பாக்கும்போது எப்படி இருந்தா, இப்ப எம்பிட்டு அழகா இருக்கான்.
இந்த பாத்திரத்தை மட்டும் கழுவி வச்சுட்டா அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிஞ்சுது.
மகா மகா.
இப்போதானே வேலைக்கு போறேன்னு கிளம்புனாரு, அதுக்குள்ளேயும் வந்துட்டாரா? வரேங்க.
டேய் சூப்பரா இருக்குடா வீடு.
வாடகை வீடுதான்.
சத்தியமா என்னால நம்பவே முடியல, இவ்ளோ பொருள் வாங்கி போட்டிருக்க.
அட நான் எங்கப்பா வாங்கி போட்டேன். இது பத்திரக்காளி அக்கா இருந்தாங்கல்ல, அவங்க வீடு. உங்க பையனுக்கு வெளியூர்ல வேலை கிடைச்சிருச்சு, அதனாலதான் எல்லாரும் அங்க போயிட்டாங்க. நாங்க இங்க வாடகைக்கு இருக்கோம். இப்பதான் வந்தோம்.
பரவாயில்லையே, பர்னிச்சரோட வீடு. வாடகை எவ்வளோ?
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
கொடுத்து வச்சவன்டா நீ.
ஹம், எனக்கும் தான் புருஷன்னு ஒருத்தன் இருக்கான். ஆறாயிரம் ரூபாய் வாடகை கட்டுறேன்டா. மொத்த பர்னிச்சரும் நாங்களே தான் வாங்கி போட்டோம். இன்ன வரைக்கும் ஒரு சொந்த வீடு வாங்க முடியல.
யார் இது ரொம்ப சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு?
அது இது அப்பப்ப அமையும் போது அமையும்.
இதுதான் உன் பொண்டாட்டியாடா?
மகா, யார் வந்திருக்கான்னு பாரு.
யாருன்னு தெரியலையே. உட்காருங்க.
எங்களை எல்லாம் யாருன்னு எப்படி சொல்லுவாங்க? நான் தான் சந்தோஷம் கட்டிக்கிறதா இருந்தது.
ஏய், என்ன பேசிட்டு இருக்க?
பின்ன என்னடா? ம், ம். உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு எங்க வீட்லயும் சொன்னேன், சந்தோஷம் கட்டிக்கிறேன்னு. ஆனா எங்க எங்க வீட்ல கேட்டாங்க, அதெல்லாம் முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிதான் அவருக்கு என்னை கட்டி வச்சுட்டாரு. இல்லைன்னா இன்னைக்கு இந்த வாழ்க்கை நான் வாழ வேண்டிய வாழ்க்கையாச்சே. என்னடா உன் பொண்டாட்டி கோச்சுக்கிட்டு போறா போல.
மகா
உட்காருங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
என்னடா கோவப்பட்டு கத்துவான்னு பார்த்தா ஒண்ணுமே சொல்லாம போற?
இங்க இரு, நீ என்னதான் சொல்லி ஏத்தி விட்டாலும் என் மகா அப்படிலாம் கிடையாது.
அப்படிலாம் சொல்ல முடியாதுடா. என்னதான் இருந்தாலும் பொண்ணுங்க இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப பொசசிவ்னஸ்.
ஏய் கம்மன் இருப்பா, நீ வேற நல்லா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாத.
அவ மூஞ்சி மோரக்கட்டையும் பாரு. நான் தான் கட்டிக்க போற வேண்டியவ, நான் வாழ வேண்டிய வாழ்க்கை. ம் ம் வந்து வாழ வேண்டியதானே. அப்பெல்லாம் வரமாட்டாளுக. நம்ம கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் வருவாளுக.
டேய், காஃபி ஏதோ வேணும்டா, தலையெல்லாம் வலிக்குது.
மகா காஃபி வச்சிரு மகா.
காஃபி தானேங்க வச்சிடுறேன். மூஞ்சி மோரக்கட்டையும் வலியிற அப்பதான். இவளுகளுக்கெல்லாம் வர ஆத்திரத்துக்கு இவங்க வீட்டு புருஷங்கிட்ட மட்டும் நாங்க அப்படி பேசினா இவளுகளை பொறுத்துப்பாளுகளா? ம் குதிரவாள் குதிரவாள்.
என்னடா காஃபி கேட்டதுக்கு பொருளெல்லாம் ஒட்டையுது.
அது சும்மா கை தவறி விழுந்திருக்கும், நீ உட்காரு.
பாத்திரத்தை கீழே போடுறேன், அப்ப கூட வராரான்னு பாத்தியா?
என்னடா காஃபி வைக்கிறாள, டட்டா புட்டான்னு சமையல் செய்யறாள, இவ்ளோ சத்தம் வருது.
அது ஒண்ணும் இருக்காது, இந்த இரு வந்துடுறேன். மகா என்னாச்சு? இதை கீழே போட்டு நொறுங்குன மாதிரி சத்தம் கேட்டுச்சு, இன்னும் காஃபி வைக்கலையா?
காஃபி தானே வச்சிட்டா போச்சு.
ஏய் என்னாச்சு, ஏன் இப்படி கோவத்துல இருக்க?
வாழ வேண்டிய வாழ்க்கையாமல என்னமா வாடா போடான்றதும் நான் வாழ வேண்டிய வாழ்க்கைன்றதும் அப்படியே வலிஞ்சுக்கிட்டு தெரியறா. நீங்களும் அப்படியே சிரிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க.
ஐயோ இதுக்குதான் இந்த கோவமா? அவ சும்மா சின்ன வயசுல இருந்து அப்படிதான் பேசுவா.
என்ன அவ என்ன அவ இப்ப அவ வேற ஒருத்தவங்களுக்கு பொண்டாட்டி. ஒழுங்கு மரியாதையா பேசுங்க.
இது என்னடா பெரும் கொடுமையா இருக்கு. மகா,
இங்க பாருங்க, ஒழுங்கா அந்த குதிரை வல்கரியா அனுப்பி வச்சிருங்க. இல்லைன்னு வைங்க, சட்டியில அப்படியே உள்ள வச்சு அவிச்சிருவேன்.
ஐயோ மகா எதுக்கு இவ்வளவு கோபம்?
ம் என் புருஷன் அவனாவது பங்கு போட்டு வந்து பேசினா ஆஞ்சு போடுவேன் அருவாமனையில வச்சு.
சரி மகா.
இங்க நின்றுக்கிட்டு காப்பி வேணும், அவளுக்கு சோறு வேணும், குழம்பு வேணும்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அப்புறம் தூங்கும்போது அம்மிக்கலை தூக்கி தலையில போட்டுருவேன். ஒழுங்கா அந்த குதிரை வல்கறியை அனுப்பி வைங்க.
சரி, நானும் சொன்னா எதுவும் நினைச்சுக்குவா.
நீங்க தான் சொல்லணும், நானா சொல்ல முடியும்? போங்க.
ஐயோ சரி, ஒரு தண்ணியாவது மோந்து கொடுவே, அப்படியே அனுப்பி வச்சிடுறேன்.
அத்தை பிள்ளைனோடனே அவ்வளோ இது இருக்கட்டும் இருக்கட்டும்.
ப்ளீஸ் தப்பா நினைச்சுக்குவா.
ஹலோ, உங்களுடைய வீட்டுக்காரி நான் நான் தான் தப்பா நினைக்கணும். அவன் என்ன தப்பா நினைக்கிறது? போங்க.
ஐயோ, இந்த பொண்ணுங்க எல்லாம் எல்லா விஷயத்துலயும் நல்லவங்களா இருக்காங்க. இப்படி யாராவது வந்தா மட்டும்தான் கொந்தளிச்சிடுறாங்க.
ஏண்டா உன் பொண்டாட்டி தண்ணிய தயாரிக்கிறாளா இல்ல வேற எதுவும் பண்றாளா? இன்ன வரைக்கும் தண்ணி கேட்டு வரல.
இந்தாங்க தண்ணி.
ம் குடு. ம் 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 ம். என்ன எங்க சந்தோஷம் ரொம்ப கொடுமைப்படுத்துற போல இருக்கே. எங்க பையன் எப்படி இருந்தான், இப்ப எப்படி ஆயிட்டான்?
ஒழுங்கா அனுப்பி வைங்க, இல்ல இன்னைக்கு இங்க நடக்கிறது வேற.
ஐயோ, எரியிறத்தியில இவ வேற என்னைய ஊத்திக்கிட்டு இருக்காளே. கௌசி, தண்ணி குடிச்சிட்டியா? உனக்கு டைம் ஆயிருக்குமே, எல்லார் வீட்லயும் போய் பத்திரிக்கை வைக்கணும்.
மதுரையில புள்ளைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறோம். கண்டிப்பா நீங்க குடும்பத்தோட வந்துடணும், சரியா? யாரும் வராம இருந்துடக்கூடாது.
நாங்க வராம இருப்போமா?
ம் போடி மாப்பிள்ள போ. அதுக்கப்புறம் கண்டங்களும் காலில் இருக்காது.
மறக்காம எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க.
<laughs> கண்டிப்பா வந்துடுறோம்.
அப்புறம் சந்தோஷம், நம்ம சொந்த பந்தம் எல்லாத்துக்குமே போய் வைக்கணும்டா. எனக்கு யார் யார் வீடுன்னு வேற தெரியல. என் கூட வரியா? என்ன கூட்டிட்டு போயிட்டு யார் யார் வீடுன்னு காட்டி வச்சுட்டு வந்துடலாம்.
நீங்க மட்டும் போனீங்க உங்க சோழி இன்னைக்கு முடிஞ்சிரும்.
என்னடா பொண்டாட்டி திட்டுவான்னு பயப்படுறியா?
வேலை இருக்குன்னு சொல்லுங்க, வேலை இருக்குன்னு சொல்லுங்க.
ஐயோ, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வச்ச கதையாயி போச்சு. அது வேலை இருக்கு.
அத்தை புள்ள அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கே, என்னை விட வேலைதான் முக்கியம். வாடா முதல்ல போலாம்.
கையை பிடிச்சி இழுத்துட்டு போறத பாரு, வர ஆத்திரத்துக்கு. வீடெல்லாம் பார்த்துட்டாராமா? அதை பற்றி தாம்மா பேசுறதுக்கு ஃபோன் பண்ணேன். வீடு பக்கம் போனால் ஊருப்பட்ட அட்வான்ஸ் சொல்கிறாங்களாம்மா, வாடகையும் ஊர்பட்டது சொல்கிறாங்க. மாமா வேற சீக்கிரம் வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்றாரு. வெளியே எங்கிட்ட வீடு பார்த்து போனால் என் கையிலலாம் இப்போதைக்கு பத்து காசு கூட இல்லை, வீட்டுக்கு தேவையான ஜாமானா என்னால் வாங்க முடியாது, வேணும்னா போய் உங்கள் அம்மாட்ட சொல்லி உங்கள் அம்மாட்ட வாங்கிட்டு வர சொல்லு அப்படின்றாருமா. என்னம்மா? சரிதான், நம்ம வீட்டில் தான் இருக்குல்ல கட்லு பீரோ இந்த ஜாமான் செட்டு, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துகிட்டு போ. ஆமாம், இருக்கிறத நான் எடுத்துகிட்டு வந்தா அப்புறம் நீ என்ன பண்ணுவ? வயசான கல்லடு கட்ட நான் நான் என்னத்தை போய் போ பார்க்குறேன், என்னத்தில் போய் உக்காரேன்? கீழே ஒரு தலைவணி வச்சு பாய வச்சா அதை படுத்துக்க போகிறேன். இவர் முதல்ல மாதிரி இல்லைம்மா, இப்போல்லாம் ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணுறாருமா. எனக்கு எப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கறது இல்லை, அது அதுக்கு பல பழக்க இது சொல்கிறாரு. ஸோ என்னம்மா நீ ஒவ்வொரு நாளும் எனக்கு அதை இதுன்னு சொல்லி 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 எனக்கு என்ன பண்ணுறதுனே சத்தியமாக தெரியலப்போ. இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லு. வீட்டுக்கு தேவையான ஜாமானெல்லாம் வாங்கி போடணுமா? இருக்கிறத எடுத்துகிட்டு போங்கன்னு தான் சொல்ல முடியும், வேற என்னத்தை தான் நான் பண்ண முடியும்? ஆ? ஒத்த பொம்பளை பிள்ளைய பெத்தேன், ஆனால் ஓராயிரம் கஷ்டம் எனக்கு வருது. சரிம்மா, சரி நீ பாரு, நான் வைக்கிறேன். சொன்னால் கோவம் மட்டும் மூக்குக்கு மேலே வந்துடும். இப்போ என்ன சொல்கிறாரு மாப்பிள்ளை? இங்கே இவங்க வேணான்னு சொல்கிறாங்க, அதான் நம்ம அத்தை வீட்டுக்கு போயிடுவோம், அங்கே போய் வேலை செஞ்சுட்டு அங்கே இருந்துக்கலாம் அப்படின்றாரு. ஏம்மா ஏற்கனவே உன் மாமியார் அந்த ஆட்டம் ஆடுவாங்க, இதில் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்து உக்காந்துக்கிட்டீங்கன்னா இவத்தை ஏதோ பண்ணிட்டு பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு உன் அத்தா அதுக்கும் என்னைய தான் பேசுவாங்க. இப்போ என்னம்மா சொல்கிற, அங்கே வர வேணான்னு சொல்கிறியா? ஏம்மா வாங்கம்மா இருங்கம்மா, நான் எதுவும் சொல்லலை. உன் மாமியார் பேச்செல்லாம் என்னால் காது கொடுத்து கேட்க முடியாது. கடைசியில் உன் புருஷன் அப்படியே அங்கிட்டு திரும்பிக்குவாரு, நம்ம என்ன பண்ண முடியும்?
நான் பொம்பளைய பிள்ளைய பிறந்தே இருக்கக்கூடாது. பிறந்தது என் தப்பு தான். நீயும் இப்படி சொல்கிறாங்க, இவங்களும் அப்படி சொல்கிறாங்க, இவர் அப்படி சொல்கிறாரு. ஒரு பிள்ளைய பெற்றுட்டு நிம்மதி இல்லாத பொழப்பா இருக்கு. இதுக்கு மேலே நான் சாவுறதை தவிர வேறு வழியே எனக்கு தெரியலம்மா. ஆனா உனா ஏதாவது ஒன்று சொல்லு, கிளம்பி வந்து தொலைங்க, இங்கே வந்து இருங்க, போதுமா? காலை முழுக்க நான் ஆக்கி போடுறேன். இதுக்கு மேலே நான் என்னத்தை தான் பண்ணி தொலைகிறது? ஆத்திரம் பிடிச்ச அவசரம் பிடிச்சி போய் கட்டிக்கிட்டு போக வேண்டியது. போனமா இருந்தமா வாழ்ந்தமான்னு இருக்கிறது இல்லை. அங்க பிரச்சனை இங்க பிரச்சனைன்னு வந்து மனுஷன் உசுரை போட்டு எடுக்கிறது. உனக்கே தெரியும்ல, உன்னை வளர்க்கறதுக்கு எம்பிட்டு கஷ்டப்பட்டேன். சரி கட்டுனதுக்கு அப்புறமாவது நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா நிம்மதி இல்லாத ஒரு பொழப்பு நான் பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். வாங்க உன் புருஷன்கிட்ட சொல்லு. கையால் ஆகாத புருஷனுக்கு ஆயிரத்தெட்டு நோக்காடு வருது.
மாடி மருமவளே,
அத்தை சொல்லுங்க அத்தை.
புள்ளத்தாச்சி புள்ள அப்படி அங்கிட்டு இங்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க கூடாது. வீட்டோட இருநாளும் கேட்க மாட்டேங்கிற. நேரம் கட்ட நேரத்துல இங்க வந்து உட்காந்துக்கிட்டு ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா என்ன பண்றது?
மா, நான் தாம்மா கூட்டிட்டு வந்தேன்.
நீ ஒரு பொசக்கட்ட பையன், ஆறு மணி நேரத்துல புள்ளைய இங்க கூட்டிக்கிட்டு வந்து உடம்பு கிடம்பு ஒன்றும் சரியில்லாம போச்சுன்னா என்ன பண்றது? புள்ளத்தாச்சி புள்ள வேற வேற எதுவுமா? ஆ, நீ தான் காடே கதின்னு கிடப்ப.
அத்தை நான் தான் அத்தை வரேனே, அவர் எதுவும் சொல்லாதீங்க.
ஆமா ஆமா, நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டி. புருஷனை ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது.
சரி சரி, இப்ப என்ன ஆச்சு?
ஏண்டா மருமவளுக்கு வளகாப்பு போடணும், எல்லாருக்கும் சொல்லணும் வைக்கணும். அதான் உன் மாமியார் என்ன சொன்னாங்க அதை கேட்டு போலான்னு வந்தேன்.
அத்தை நீங்கள் தான் என்ன சொல்கிறீங்கன்னு அம்மா கேட்க சொன்னாங்க.
என்ன மண்டபத்தில் வச்சு பண்ணுவோமா இல்லை வீட்டில் வச்சு பண்ணுவோமா?
எதுக்கத்தை வெட்டியாக செலவு பண்ணிக்கிட்டு சும்மா வீட்டில் வச்சே பண்ணுவோம். அப்புறம் பிள்ளைங்களாம் பிறந்து மொட்டை அடித்து காது குத்துற நேரத்தில் வேணால் நம்ம பெருசாக பண்ணிக்கலாம்.
என்னம்மா சொல்கிற, சிம்பிளாக பண்ணணுமா? இந்த சாந்தாவோட பேரன் இந்த உலகத்துக்கு வரும்போது அவனை எப்படியெல்லாம் நான் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ சிம்பிளாக பண்ணணும்னு. பெருசாக பண்ணணும், எம்புட்டு செலவானாலும் சரி என் பேரனுக்கு அப்படி ஒரு இது நான் பண்ணுவேன் பாரு.
இந்தா சும்மா இந்த பேரன் பேரன் சொல்லக்கூடாது, எது வருதோ அதுதான்.
ஏண்டா பேரன்னு ஒரு வாய்க்கு வந்துருச்சு, அதுக்கு என்னடா இப்ப?
எந்த பிள்ளையா இருந்தாலும் நம்ம புள்ளத்தான், சும்மா அதை இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காதம்மா.
சரி சாமி, நான் ஒன்றும் பேசலை. ஹம்.
சரிங்க அத்தை, அம்மா கிட்ட நான் சொல்லிடட்டுங்களா பெருசாக பண்ணணும்னு?
அதுக்குன்னு உங்க அம்மாவை நான் செலவு பண்ணணும்னு சொல்லலை, மொத்த செலவும் நானே பண்ணுவேன் என் பேரனுக்கு.
இப்பதான் அதை சொல்லாதன்னு.
ஐயய்யா வாய் தவறி வந்துருதுடா, போடாங்கிட்டு. எம்மாடி இந்த நேரத்துலயாவது உங்க அப்பாரை வர சொல்லு, எல்லா நாளும் வரதே இல்லை, இதுக்காவது வந்து தலையை காட்டிட்டு போக சொல்லு. பாக்குறவங்கள ஒரு மாதிரி பேசுறாங்க, அவங்க பல்லுல எல்லாம் படக்கூடாது, அதுக்காக தான் சொல்றேன், புரிஞ்சுக்க.
ஆ சரிங்க அத்தை.
இதுவே புள்ள உண்டா இருக்க செய்தி தெரிஞ்சதுன்னா வேற ஒரு அப்பரா இருந்தா கட்டிக்கிட்டு வருவாரு. ஆனா உங்க அப்பா தலை வச்சு கூட படுக்காம இருக்காரு. என்னவோ போங்க.
நீ இப்ப மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு தான் அங்க இருந்து வந்தியா?
ஏன் அதுக்கு சொல்லலடா, இதுக்காக வர சொல்லுமான்னு சொன்னேன்.
அவர் வரும்போது வருவாரு, நீ கம்முனு போமா.
நம்ம ஏன் சொல்றோம் எதுக்கு சொல்றோன்னே புரியாது, பொசக்கட்ட பையன்.
ஜானகி, அது கிடக்குது லூசு கிளவி, அதுக்கு அப்படித்தான் வயசாகி போச்சுல்ல, அதனால புத்தி கொஞ்சம் மழுங்கிருச்சு, அதனால அது இதுன்னு ஏதோ ஒண்ணு பேசும். நீ எதுவும் மனசுல எடுத்துக்காத, சரியா?
அம்மா சொல்கிறதும் சரிதானேங்க. என் அப்பாவாக இருந்திருந்தா இந்நேரத்துக்கு வந்திருப்பாரு. இன்ன வரைக்கும் தலை வச்சு கூட படுக்காம தானே இருக்காரு.
என்னங்க கயல், எப்பயுமே ஜாலியாக பேசிட்டு வருவீங்க, இன்னைக்கு எதுவுமே பேசாம அமைதியாக வரீங்க. கயல், உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
என்ன?
இல்லை, எப்பயும் ஜாலியாக பேசிட்டு வருவீங்க, ட்ராவல் பண்ணுற டைமே தெரியாது. ஆனால் இன்னைக்கு அமைதியாக வரீங்க. இதுவும் என் மேலே கோவமா?
கோவப்பட்டு என்னங்க ஆக போகுது?
இல்லைங்க, நான் வேணும்னு உங்ககிட்ட எதையும் மறைக்கலை.
விடுங்க, அதான் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இனி எதை பற்றி பேசி என்ன ஆக போகுது? எதுவும் இங்கே மாற போகிறது கிடையாதே.
நீங்கள் வருத்தமாக இருக்கீங்கன்னு தெரியுது. ஆனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நான் உங்களை நல்லா பார்த்துப்பேன்.
எனக்கு ஆண்கள் மேலே இருக்க எல்லாமே நம்பிக்கையே மறுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். எனக்கு முத முதல்ல கல்யாணம் ஆகும்போது என் அப்பா மாதிரி ஒருத்தராக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அது நடக்காம போச்சு. ரெண்டாவது தடவையும் நானாக ஆசைப்பட்டேன், அதுவும் நடக்காமல் போச்சு. அதனாலேயே தெரியல, எது மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தேன். ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சி பார்க்கல.
எல்லாரோட வாழ்க்கையிலையும் என்றைக்குமே ஏற்றம் மட்டும் இருக்காது கயல், இறக்கமும் இருக்கும். அந்த இறக்கத்துலேருந்து எப்படி மேலே வருவோன்றது தானே வாழ்க்கை. உங்களுக்கு புரியாது கயல், உங்களை நான் எந்த அளவுக்கு விரும்புகிறேன்னு. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஏனே எப்ப பார்த்தாலும் அவன் அவன் கடனுக்கு வாங்கிட்டு போயிடுறானே, அதனால எவன் கொடுக்குறான் எவன் கொடுக்கலன்னே தெரியல. நம்ம கிட்ட காசு இருக்குதுன்னா கேட்டு வாங்கிட்டு போறாங்க. அதுவே நமக்கு அவங்க காசு தரணும்னா அங்கிட்டு கூட வரமாட்டேங்கிறாங்க. சரி நீங்க கடனுக்கு வாங்கிட்டு போனீங்களே, சரி அதை காசை கொடுங்கன்னு சொன்னா கடை பக்கமே வரமாட்டேங்கிறாங்கண்ணே. இப்படி எல்லாம் பண்றாங்கண்ணே. ஒருத்தன் கடை நடத்துறதுக்குள்ள உயிர் போய் உயிர் வருது. இதுல லாபம்னு வர்றதையும் இந்த வாடகைக்காரன் புடிச்சுக்கிறான், அந்த கரண்ட் பில்லெல்லாம் ஏத்தி போட்டானுங்க, அவனுங்களுக்கு கொடுக்கறதுக்கே சரியா போயிருது. இதுல எங்கனே கடன் நடத்துறது? அதான் இனிமே வரவு செலவெல்லாம் அன்னன்னைக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சாதான் நம்ம வாழ்க்கையை ஓட்ட முடியும் தான் உங்களை வர சொன்னேன்.
அதுவும் நம்ம படிக்காதவங்க வீட்டுல நம்ம பொண்டாட்டிய வர சொன்னோம்னா அவங்க பேசுற பேச்சுல நமக்கு மண்டை பைத்தியமா பிடிச்சிரும். அதனாலதான் சரி நீங்க வாங்க, நீங்க நல்லா படிச்சவரு, அதை வரவு செலவை பாருங்கன்னு. நல்லா பாருங்கண்ணே, எங்கெங்க நான் விடுறேனே எனக்கே தெரிய மாட்டேங்குது.
சரிப்பா சரிப்பா.
அதுவும் இல்லாம இந்த வேலை செய்யற பயல்கள் நம்ப முடியலனே. நம்ம எங்கிட்டாவது வெளியே போனோம்னு வச்சுக்கோங்க, எடுத்துடுறானுங்க. பொருள் வியாபாரம் ஆயிருது, ஆனா காசு தான் கல்லால இருக்க மாட்டேங்குது. தினந்தோறும் எவ்வளவு செலவாகுது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குதுனே. இன்னைக்கு வர காசையும் நாளைக்கு தான் ஜாமான் வந்து இறக்குவாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்றோம். அப்புறம் வர காசையும் ஜாமான் கொடுத்துட்றோம். அப்புறம் வர காசையும் இவங்களுக்கு சம்பளம்னு கொடுத்துட்றோம். ஓட்டமே இருக்க மாட்டேங்குதுனே. ஆனா கையில காசு தங்குற மாதிரி தான் இருக்கு, ஆனா எந்த மொழிக்கு போகுதுன்னு தெரியல.
சரியா சரியா, என்கிட்ட விட்டுட்டல, நான் பாத்துக்கிறேன் விடு.
ஆமானே, நானும் உங்களை பேசி பேசி அறுக்க கூடாது. பாருங்க பாருங்க, வேலையை பாருங்க. எல்லா ஜாமானும் இருக்கு, நெய் இருக்கு, பிஸ்கட்டு, ஆயிலு எல்லாமே இருக்கு. நாளைக்கு எதுவும் வாங்க தேவையில்லை.
ஆமா ஆமா, மல்லிகை கடைக்கு தான் வந்திருக்கேன். என்ன வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வரேன்.
எல்லாமே இருக்குங்க, எதுவும் வாங்க தேவையில்லை.
இப்ப வேண்டாம் வேண்டான்னுவ, அதுக்கப்புறம் நான் காலையில தூங்கிட்டு இருக்கும்போது ஐயோ என்னங்க அது இல்லைங்க, ஐயோ இது இல்லைங்க, போய் வாங்கிட்டு வந்துருங்க ப்ளீஸுங்க ப்ளீஸுங்கன்னுவ. இப்பயே சொல்லு, கடையில இருக்கும்போது ஒவ்வொன்றையும் சொல்றது இல்ல, அங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன்னு.
உங்களோட பொறுப்புணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிடுச்சு போங்க.
என்ன பண்றது, அனுபவஸ்தனாச்சே, இப்போ குடும்பஸ்தனாவும் ஆயாச்சு, இனி அப்படித்தான். சொல்லு, என்ன எதுவும் பார்த்துட்டியா? எதுவும் இருக்கா இல்ல எதுவும் இல்லையா?
காலையில் தோசை ஊற்றி தேங்காய் சட்னி அரைச்சிக்குவோமா?
ஆ,
தேங்காய் இல்லை, தேங்காய் வாங்கிட்டு வந்துருங்க.
வேற பொட்டுக்கல்ல, பச்சை மிளகா
அதெல்லாம் இருக்கு, அப்பா வாங்கிட்டு வந்துட்டாரு. தேங்காய் மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க.
மூணு காய் வாங்கிட்டு வரவா?
மூணு காய் எதுக்கு? ஊருக்கே விருந்து வைக்கிறதுக்கா? ஏங்க ஒரு காய் வாங்கிட்டு வாங்க போதும்.
இல்ல மூணா வாங்கி வச்சுக்கிட்டோம்னா பரவாயில்லையேன்னு பார்த்தேன்.
ஏங்க ஒரு நேரத்துக்கு மட்டும்தாங்க. அதுவும் இல்லாமல் வாங்கிட்டு வந்தாலும் காஞ்சி போயிடும், இல்லைன்னா அழுகி போயிடும் அடிக்கிற வெயிலுக்கு. ஒன்று மட்டும் வாங்கிட்டு வாங்க போதும்.
சரி சரி, வாங்கிட்டு வரேன். உனக்கு எதுவும் திங்கிறதுக்கு ஏதாவது வேணுமா?
வேண்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
சரி அண்ணே, ஒரு தேங்காய் ஒண்ணு கொடுங்கண்ணே.
ஆஹா, ஒரே ஒரு தேங்காய் தானே இருக்கு.
வேற ஒண்ணும் இல்ல, சரி வைக்கிறேன்.
கடைக்கு வராங்களா இவங்க போன் பேச வராங்களானே தெரிய மாட்டேங்குது. எப்பா போனை வச்சுட்டு இந்த பொருளை வாங்கியா?
எவ்வளோண்ணே?
நாற்பத்தஞ்சு ரூபாப்பா.
ஆத்தி நாப்பத்தஞ்சு ரூபாயா? என்னண்ணே இது கொள்ள காசெல்லாம் இருக்கு.
எப்பா தேங்காய் நல்லா பெரிய காய்ப்பா. அதுவும் இல்லாமல் இந்த ஆடி மாசத்துக்கு அதுக்கும் தேங்காய் விலையில ஏறி போச்சு. இந்தா இங்கெல்லாம் சந்தைக்கு போனோம்னா ஐம்பது ரூபா ஒரு காய்.
ஏன்னா அநியாயமே இதெல்லாம்.
எப்பா நான் என்ன வீட்டுல இருந்து விளைச்ச எடுத்துட்டு வரேன்? நானும் வியாபாரி தாய்யா, என்கிட்ட கொண்டு வந்து போடுறாங்க, நான் போடுறேன்.
சரி சரி கொடுங்க, என்ன பண்றது.
வேற எது வேணுமாப்பா?
போதுமே, இதுவே போதும். ஆத்தாடி ஆத்தா, தேங்காய் கடை வச்சா நம்ம தான் இந்த முதலாளி போல இருக்கே, தங்க விலை விக்குதே. என்னங்கண்ணே?
அண்ணே இதுல கல்லாப்பட்டியில போட்டு ஒரு அஞ்சு ரூபா எடுங்கண்ணே.
ஏப்பா அஞ்சு ரூபா இல்லையே.
தம்பி அஞ்சு ரூபா இல்லப்பா, அதுக்கு பதிலாக வேற ஏதாவது வாங்கிக்கிறியா?
அப்பா ஒன்றும் வேண்டாங்கண்ணா.
சரிப்பா, அப்ப அடுத்த தடவை வரும்போது அஞ்சு ரூபா குறைச்சிக்க, சரியா?
சரிங்கண்ணா. அப்பா காலேஜில் எவ்வளோ பெரிய ப்ரொஃபஸர், இங்க மளிகை கடையில என்ன பண்ணிட்டு இருக்காரு?
என்னப்பா எதுவும் வேணுமா?
ஒன்றும் இல்லைங்கண்ணா.
நர்சம்மா, இப்ப எங்க அம்மாவுக்கு எப்படிங்க இருக்கு?
அவங்களுக்கு சுகர் அதிகமாயிடுச்சு. அதான், அதுவும் இல்லாம காலையில இருந்து சாப்பிடாம இருந்திருப்பாங்க போல இருக்கு. வெறும் வயிற்றுல இருக்க மயங்கி விழுந்திருக்காங்க.
வெறும் வயிற்றுல இருந்தாங்களா?
வயசாகி போச்சு, இனிமே அவங்க வெறும் வயித்தோட விரதம் இருந்து என்னங்க பண்ண போறாங்க? நல்லா சாப்பிடணும். அதுவும் இல்லாம யாருக்கு எந்த நேரத்துல என்ன நடக்கும்னே தெரியாது. இப்படி உடம்ப வருத்திக்கிட்டு ஏன் இப்படி? நீங்க தான் வீட்டில் இருக்கீங்க, கூட இருந்து அவங்கள நல்லபடியா பார்த்துக்கோங்க, சரிங்களா? டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுத்துருக்கேன், அதெல்லாம் வாங்கிக்கோங்க, சரிங்களா?
ஆ சரிங்க. அம்மா
என்னம்மா காலையில இருந்து சாப்பிடாம வெறும் வயித்தோட இருந்திருக்கியா? என்னம்மா ஆச்சு உனக்கு?
ஏன் அத்தை, நான் சமைக்கிறது உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. பின்ன ஏன் அத்தை சாப்பிடாம இருந்திருக்கீங்க? நான் காலையில் கேட்டதுக்கு நான் சாப்பிட்டுட்டேன்னு தானே சொன்னீங்க. இல்லை, ஆடி மாதம் வேற, அம்மனுக்கு விரதம் இருந்து வேண்டிக்கிட்டா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அடுத்த வருஷம் நேரம் கை நிறைய கொடுப்பாரு. அதான்.
ஏம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க? நான் உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? குழந்தைய பத்தி யோசிக்காத, அது வரும்போது வரும்னு சொல்லியிருக்கேன்ல. இப்படி போ உடம்ப வருத்திக்கிட்டு ஏம்மா இப்படி பண்ற? உனக்கு ஏதோ ஒண்ணு ஆகி போச்சுன்னா நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோம்? நீ தானம்மா எங்க வீட்டு கொலை விளக்கு.
அப்படி இல்லைப்பா, எனக்குமே உனக்கு குழந்தை இருக்கணும்னு ஆசையாக இருக்கியா? பார்க்குறவங்க நாலு பேரும் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இதாக பேசும்போது மனசுக்கு கஷ்டமாக இருக்கு. உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் மனசு வருத்தப்படுவீங்கன்னு தான் உங்ககிட்ட சொல்லாமையே நான் விரதம் இருந்தேன்.
ஷோ ஆண்டவனே, ஏம்மா ஏம்மா இப்படி பண்ற? எனக்கு வரும்போது வருமா, இப்படி எல்லாம் படுத்தாதம்மா, எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கு சாமியே நீ தானம்மா. இந்த உலகத்துல உன்னை போல ஒரு அம்மா யாருக்காவது கிடைக்குமா? உன் உடம்ப வருத்திக்கிட்டு உனக்கு ஏதோ ஒண்ணு ஆகி போச்சுன்னா நான் உயிரோட இருப்பேன்னு நினைக்கிறியா? ஏம்மா இப்படி பண்ற?
இல்லடா, எனக்கும் மனசுக்குள்ள ஆயிரத்தெட்டு ஆசை இருக்குல்ல. என் பிள்ளையும் என் மருமகளும் நல்லா இருக்கணும், குழந்தை குட்டியோட அதுங்களை வளர்த்து விடணும்னு. ஊரில் இருக்க எல்லா பிள்ளைங்களையும் நான் வளர்த்து விட்டேன். என் பேர பிள்ளைய வளர்க்கணுன்ற ஆசை எனக்கும் இருக்குல்லடா சாமி. அதான்ப்பா உங்ககிட்ட சொல்லாம விரதம் இருந்தேன். உங்ககிட்ட சொன்னா நீ கேட்க மாட்டேன்னு. வேற ஒன்றும் இல்லைப்பா,
பாரு, இனிமே நீ விரதம் இருக்கிற அது இதுன்னு ஏதோ ஒண்ணு பண்ணனா அப்புறம் உன்னை பிச்சு போடுவேன் பாத்துக்க.
எனக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் பயந்துக்காதீங்க. நீங்கள் மயங்கி விழுந்தோனையும் எங்களுக்கு உசுரே இல்லை அத்தை. இப்படி இனிமே பண்ணாதீங்க. சின்ன வயசுலயே அம்மா என்னை விட்டு போயிட்டாங்க. அம்மா பாசம்னா என்னன்னு கூட தெரியல. ஆனால் ஒன்னே ஒன்று தான், நீங்கள் அம்மானா எப்படி இருப்பாங்கன்னு உங்ககிட்ட இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் அம்மாவா அப்பாவா எனக்கு எல்லாமாவும் நீங்கள் தான் அத்தை இருந்திருக்கீங்க. உங்கள் உடம்ப வருத்திக்காதீங்க அத்தை. எங்களுக்கு எல்லாமே நீங்கள் தான்.
என்ன என் குடும்பத்துக்கு இவ்வளவு கஷ்டம்னே தெரியல. அம்மாவோட சந்தோஷத்தை கூட நிறைவேற்ற முடிய மாட்டேங்குது.